அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
நமது ஸ்ரீநிலையத்துடைய வீடியோக்களை பார்க்க வர்ற எல்லோருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் ரெய்கி அப்படிங்கிற குணப்படுத்தும் கலை, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய கலை, இது சம்பந்தமாக பல்வேறு சந்தேகங்கள் மக்களிடையே இருக்குது. அதற்கான ஒரு தெளிவை கொடுக்குற பதிவு தான் இது. ஏற்கனவே ரெய்கியை பற்றி விரிவாக ஒரு பதிவு பதிவிட்டிருந்தேன். அதை பார்த்த பலர் என்கிட்ட ஆன்லைன்லேயும் நேர்லேயும் வந்து ரெய்கி பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு இருந்த சந்தேகங்கள், நிறைய பேர் கேட்ட சந்தேகங்கள், இது எல்லாத்துக்கும் இந்த பதிவில் நான் விளக்கம் சொல்கிறேன். இதன் மூலம் ரெய்கி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எல்லோரும் தெளிவாக உண்மையான ரெய்கி என்ன அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். ரே கி அப்படிங்கிற ரெண்டு எழுத்துக்களுடைய சேர்க்கை தான் ரெய்கி அப்படிங்கிறது. இந்த ரே அப்படின்னா பிரபஞ்சம்னு அர்த்தம். கி அல்லது சி அப்படிங்கிறது சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த பிரபஞ்ச சக்தியை தான் நாம் பயன்படுத்தி இந்த healing செய்கிறோம். ரெய்கியில் நம்ம பயன்படுத்துறது பிரபஞ்ச சக்தி, அதுதான் அதனுடைய பேராகவே இருக்குது. இந்த ரெய்கி அப்படிங்கிற கலையை பயன்படுத்தி healing செய்கிறது அப்படிங்கிறது நோயை குணப்படுத்துறது மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரெய்கினா குணமாக்கும் கலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுவும் இதில் ஒரு பகுதி. நோய்களை, உடல் நோயோ மனநோயோ அதை சரி செய்கிறதுங்கிறது ரெய்கியில் ஒரு பகுதி. இது தவிர ரெய்கி அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி ஒருத்தருக்கு ஞாபக சக்தியை உருவாக்கலாம், ஞாபக சக்தியை அதிகரிக்கலாம். பள்ளி கல்லூரி மாணவர் மாணவியர்கள், பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கலாம். அந்த கவனக்குறைவு, கவனச்சிதறல் இது எல்லாத்தையுமே மாற்றலாம். அதே மாதிரி தேவையற்ற பழக்க வழக்கங்கள், தேவையற்றவர்களுடைய இருக்கக்கூடிய தொடர்புகள், இந்த மாதிரியான விஷயங்களையும் சரி செய்யலாம். மனம் சார்ந்து பல்வேறு பிரச்சனைகளையும் இந்த ரெய்கி அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி சரி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே, குழந்தைகள் பெற்றோர்களுக்கு இடையே, குழந்தைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய மன வேற்றுமைகளையும் சண்டை சச்சரவுகளையும் இன்னும் பல்வேறு குடும்ப பிரச்சனைகளையும் சரி செய்யறதுக்கு இந்த ரெய்கிங்கிற பிரபஞ்ச சக்தி உதவி செய்யுது. முக்கியமாக இன்றைக்கி எல்லா மக்களுக்கும் மிக மிக அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு கலையாகவும் இந்த ரெய்கி இருக்குது. பணப்பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்குன்னு பிரத்யேகமான குறியீடுகள், வழிமுறைகள் இந்த ரெய்கியில் இருக்குது. அதை பயன்படுத்தி பொருளாதார முன்னேற்றத்தை அடையலாம். வியாபார விருத்தி, தொழில் விருத்தி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே செய்துக்கிறதுக்கான வழிமுறைகளும் இந்த ரெய்கியில் இருக்குது.
மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு தடைகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியாக இந்த ரெய்கி இருக்குது. தடைகள் அப்படின்னா படிப்பில் தடை இருக்கலாம், படிப்பு படித்து முடித்தாச்சு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுறதுல தடை இருக்கலாம், அதற்கப்புறம் பதவி உயர்வு சம்பள உயர்வில் தடை இருக்கலாம், திருமண தடை இருக்கலாம், திருமணமாகி குழந்தை பிறப்பில் தடை இருக்கலாம். இப்படி எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நீக்கக்கூடிய அற்புத ஆற்றலாக இந்த ரெய்கி இருக்குது. அதே சமயம் தேவையில்லாத சில பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ, நிற்காமல் அந்த பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்கிறப்போ அதை தடை செய்து நிறுத்தக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலாகவும் இந்த ரெய்கி இருக்குது. எந்த விதமான தடையாக இருந்தாலும் அந்த தடையை நீக்கிறதுக்கும் ரெய்கி பயன்படும். எந்த விதமான பிரச்சனையாக நீடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை தடுக்கவும் நிறுத்தவும் இந்த ரெய்கி பயன்படும். எல்லா விதமான தடைகளையும் நீக்கக்கூடியதாக இந்த ரெய்கிங்கிற பிரபஞ்ச சக்தி இருக்குது. அதே மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் நீடிச்சுக்கிட்டு இருந்தாலும் தொடர்ந்துக்கிட்டு இருந்தாலும் அதை நிறுத்தி தடுத்து அந்த பிரச்சனையை முடிக்கக்கூடியதாகவும் இந்த ரெய்கி இருக்குது. ஆக ரெய்கி அப்படிங்கிறது மனிதர்களுக்கு எந்த விதமான விருப்பங்கள் இருந்தாலும் என்ன மாதிரியான தேவைகள் இருந்தாலும் அதை சிறப்பாக நிறைவேற்றி வைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் ரெய்கி அப்படின்னா ஏதோ நோயை குணப்படுத்துகிற ஒரு குணமாக்கும் கலை அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லா தேவைகளுக்கும் உதவக்கூடிய அற்புதமான ஒரு கலையாக இது இருக்குது. அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெய்கி மற்றவங்களுக்கு செய்யறதுனால அவங்களுடைய கர்மா நமக்கு வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. நிறைய பேர் ரெய்கி கற்றுக்கிட்ட நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்குது. இதனாலேயே அவங்க மற்றவங்களுக்கு healing பண்ணாமலும் விட்டுறாங்க. உண்மையிலேயே ரெய்கியில் மற்றவர்களுடைய கர்மாவை நம்மளுடைய கர்மாவை சரி செய்வதற்கான அற்புதமான வழிமுறை இருக்குது. இந்த வழிமுறை புத்த மதத்திலிருந்து ரெய்கியில் இணைத்து கொள்ளப்பட்ட ஒரு வழிமுறையாக இருக்குது. அப்படி ஒருத்தருடைய கர்மாவையே சரி செய்யக்கூடிய வழிமுறை ரெய்கியில் இருக்கிறப்போ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதனால் நமக்கு கர்மா வந்துருமான்னு உண்மையில் அப்படி வரவே வராது. அது முதல்ல நீங்கள் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். மற்றவர்களை குணப்படுத்துறதுனால, மற்றவர்கள் பிரச்சனையை தீர்க்கறதுனால அவங்க கர்மா நமக்கு வரும் அப்படிங்கிற எண்ணம் எப்போவுமே உங்களுக்கு வர வேணாம். அந்த மாதிரி வரவே வராது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு மருத்துவர், அலோபதி மருத்துவர், சில சித்த மருத்துவர்கள் கூட மூணு நாலு மருத்துவமனைகளில் வேலை பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு பேஷண்ட்டை கூட அவங்க பார்க்குற ஒரு வாய்ப்பு ஏற்படுது. அன்றாடம் தினசரி தினசரி குறைஞ்சது நூறு பேரை கூட பார்க்குற மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கர்மாவனால் நோய் வருதுங்கிறோம். அப்போது நூறு பேர் தினசரி ஒரு நாளைக்கு நூறு பேரை குணப்படுத்துகிறாங்க, சிகிச்சை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிற மருத்துவர்களுக்கு எவ்வளோ கர்மா வரும்? ஆனால் அந்த மாதிரி மருத்துவர்களை மக்கள் தெய்வமாக தான் மதிக்கிறாங்க. நம்ம எல்லாரும் மருத்துவர்களை தெய்வத்துக்கு அடுத்த நிலையில் வச்சு பார்க்குறோம், தெய்வமாகவே பார்க்குறோம். அப்போது நூறு பேர் நூற்றம்பது பேரை தினம் குணப்படுத்துகிறவங்களுக்கு எவ்வளோ கர்மா சேரும்? அப்படி சேருதானா? இல்லை, கிடையாது. மருத்துவர்கள் நலமாகவே இருக்கிறாங்க, மக்களுக்கு அவங்க தொடர்ந்து சேவை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி healing செய்கிறதுனால மற்றவங்களுடைய கர்மா வரும் அப்படிங்கிறது ஒரு தவறான பதிவு. அந்த மாதிரி வராது. தயவுசெய்து healing கற்றுக்கிறவங்க அந்த மாதிரி நினச்சி மற்றவங்களுக்கு இதை பயன்படுத்தாமல் இருக்காதிங்க. ஏன்னா இந்த ரெய்க்கியை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தான் இது இன்னும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி புதுசாக இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த சந்தேகத்துக்கு உள்ளாகாதீங்க. நிச்சயமாக மற்றவங்களுக்கு healing செய்கிறதுனால அந்த கர்மா நமக்கு வராது. ஏன்னா நமக்கு எப்போ தீட்சை கொடுத்துட்டாங்களோ அதுக்கப்புறம் அடுத்த எந்த தேவையற்ற கர்மாவும் நம்மளை வந்து நெருங்காது. ஏன்னா நம்ம அந்த ஹீலராக இருக்கிறதுனாலேயே அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கற்றுக்கிட்டவங்க எந்தவித சந்தேகமும் இல்லாமல் கவலை இல்லாமல் மற்றவங்களுக்கு healing பண்ணுங்கள். இந்த ரெய்கி healing செய்கிறதுனால மற்றவர்களுடைய கர்மா நமக்கு வராது. இதே மாதிரியான இன்னொரு சந்தேகம் ரெய்கி கற்றுக்கிட்டவங்க கிட்ட இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களை குணப்படுத்துறதுனால, அதாவது மனம் சார்ந்தோ உடல் சார்ந்தோ ஏதாவது பிரச்சனை இருந்து குணப்படுத்துறதுனால அந்த பாதிப்பு நமக்கு வந்துருமா? ஏற்கனவே சொன்ன பதிலே தான் இதுக்கும். நிச்சயமாக இல்லை. மற்றவங்களை குணப்படுத்துறதுனால உங்களுக்கு அந்த பாதிப்பு வராது. அது சம்பந்தமான பயமோ கவலையோ சந்தேகமோ உங்களுக்கு இருந்தால் அந்த பாதிப்பு இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் மற்றவங்களை குணப்படுத்துறதுனால அவங்க நோய் உங்களுக்கு வந்துடாது. இதில் நீங்கள் நல்லா கவனமாக அழுத்தமாக நீங்கள் புரிஞ்சு பதிய வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தி உங்கள் மூலியமாக அவங்கள குணப்படுத்துது, உங்கள் மூலியமாக வந்து தான் அந்த சக்தி அவங்கள குணப்படுத்துது. அது எப்படி அந்த நோய் திருப்பி உங்களுக்கு வந்துடும்? இது நம்மளுடைய அதீத கற்பனை. அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. மற்றவர்கள் நோய் உங்களுக்கு வரவே வராது. ரெய்கி healing அப்படிங்கிறத நம்ம நம்மக்கிட்ட வர்றவங்களுக்கு healing பண்ணுறோம். உடல் மன பிரச்சனைகளோ அல்லது வேறு வகையான பொருளாதார பிரச்சனைகளோ மற்ற மற்ற பிரச்சனைகளோ எல்லாத்துக்கும் நம்ம செய்கிறோம். சரி, ஆனால் தூரத்தில் இருக்கவங்களுக்கு இதை நம்ம பயன்படுத்த முடியுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. உண்மையிலேயே எவ்வளவு தூரத்தில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் இருந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு healing பண்ணலாம். அதற்கான சிறப்பான குறியீடுகள், சிறப்பான வழிமுறைகள் ரெய்கியில் இருக்குது. ரெய்கி கற்றுக்கிட்டால் தொடர்ந்து வாழ்க்கை பூரா அது சம்மந்தமான பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. கிடையவே கிடையாது. ஒரு தரம் நீங்கள் ரேய்கி தீட்சை எடுத்துக்கிட்டு இருபத்தோரு நாள் பயிற்சி செய்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த சக்தியை உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் தினசரி பயிற்சி செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை, செய்தால் உங்களுடைய விருப்பம். ஆனால் இருபத்தோரு நாள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா போதுமானது. அந்த இருபத்தோரு நாள் கூட காலையில் ஒரு இருபது நிமிஷம், மாலையில் ஒரு இருபது நிமிஷம், அவ்வளோதான். ரெண்டு நேரம் மொத்தத்துக்கே நாற்பது நிமிஷம்தான் தினசரி. அதுவும் இருபத்தோரு நாள். அதுக்கப்புறம் நீங்கள் செய்யணுங்கிற கட்டாயமே இல்லை. அந்த இருபத்தோரு நாள் பயிற்சி நீங்கள் முடிச்சிட்டாலே உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் அந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்திக்க முடியும். ரெய்கி பயிற்சி எடுத்துக்கிட்டால் அதை பயிற்சி செய்கிறதுக்கு உணவு கட்டுப்பாடு உண்டா, தீட்டு அப்படிங்கிறது உண்டா, நாள் கணக்கு உண்டா, இதெல்லாம் நிறைய பேருக்கு சந்தேகமாக இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் எதுவுமே கிடையாது. எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இருபத்தோரு நாள் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டியது தான். எந்த தீட்டோ நாள் கணக்கோ உணவு கட்டுப்பாடோ இதில் இல்லை. சைவம் அசைவம் இந்த பாகுபாடுலாம் இந்த ரெய்கி பயிற்சிக்கு கிடையாது. நீங்கள் கற்றுக்கிட்ட தீட்சை வாங்கி கற்றுக்கிட்ட அன்னையிலேருந்து இருபத்தோரு நாள் செய்துட்டால் போதும். அதுக்கப்புறம் வாழ்க்கை பூரா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நான் பதிவிட்டிருந்த ரெய்கி வீடியோவை பார்த்த பல பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு, ஏற்கனவே நான் இருபது வருஷம் முன்னாடி ரெய்கி படித்தேங்க, பதினஞ்சு வருஷம் முன்னாடி ரெய்கி கற்றுக்கிட்டேங்க, பத்து வருஷம் முன்னாடி கற்றுக்கிட்டேன், ஆனால் தொடர்ந்து செய்யாமல் விட்டுட்டேன், இனிமேல் நான் தொடரலாமா, அந்த பயிற்சியை வச்சுக்கிட்டே நான் திரும்பவும் healing பண்ணலாமா, பயிற்சி செய்யலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஒரு தரம் தீட்சை வாங்கிட்டு இருபத்தோரு நாள் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நீங்கள் அந்த ரெய்கியவே நினைக்காமல் இருந்திருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ நீங்கள் healing பண்ண ஆரம்பித்தாலும் அது எப்பவும் போல் வேலை செய்யும். அப்போ எப்படி அந்த healing எனர்ஜி இருந்ததோ அதே மாதிரி இப்போவும் இருக்கும். திரும்பவும் ஒரு தரம் தீட்சை எடுத்துக்கிட்டு பயிற்சி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் பக்கத்தில் இருக்கிற ரெய்கி மாஸ்டருங்க யார்கிட்டையாவது போய் தீட்சை எடுத்துக்கங்க. இல்லைன்னா ஆன்லைன்லேயே என்கிட்ட கூட நீங்கள் தீட்சை வாங்கிட்டு பயிற்சி செய்யலாம். ஆனால் ஒரு தரம் நீங்கள் வாங்கியிருந்தால் அதுவே போதுமானது. நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ஏற்கனவே படித்தேங்க, ஏற்கனவே பயிற்சி செஞ்சேங்க, நிறைய பேருக்கு healing கூட பண்ணேன், அப்புறம் ஏதோ ஒரு சூழலில் நான் விட்டுட்டேன்னு. அதனால் தயவுசெய்து நீங்கள் எந்த விதமான கவலையோ சந்தேகமோ பட வேண்டியதில்லை. தாராளமாக உங்களுடைய ஹீலிங்கை திரும்பவும் ஆரம்பிக்கலாம். ரெய்கி அப்படிங்கிற அற்புதமான கலையை பற்றி இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க என்னுடைய ரெய்கியை பற்றி நான் ஏற்கனவே பதிவிட்ட அந்த வீடியோவையும் பாருங்கள். ரெய்கி கற்றுக்கணுன்னு விரும்புகிறவங்க நேரடியாகவோ அல்லது ஆன்லைனிலோ கற்றுக்க விரும்புகிறவங்க, வெளிநாடுகளில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க பல பேருக்கும் நான் ரெய்கி ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதனால் விருப்பப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே வீட்டில் இருந்தே கூட நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். விருப்பம் உள்ளவங்க இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரெய்கி கற்றுக்கிட்டவங்க, கற்றுக்காதவங்க, உங்களுக்கு ரெய்கி பற்றி இன்னும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, அல்லது இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு கேளுங்க. நான் அதை பற்றின விளக்கங்களை நான் சொல்கிறேன்.
இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.